So when you have your relationship with God, then you must be able to trust Him. So அப்போ நான் போன வாரத்தில் சொன்ன காரியத்தில் விசுவாசத்துக்கு உள்ள டெஃபினேஷன், விசுவாசத்துக்குள்ள அர்த்தம் ரெண்டு என்ன என்று சொன்னேன்? Is your personal confidence in God. Faith என்றால், விசுவாசம் என்றால் நீங்கள் தேவன் மேலே தனிப்பட்ட ரீதியில் வைத்திருக்கிற நம்பிக்கை. எவ்வளவா நீங்கள் நம்புறீங்க. ஓகே, கான்ஃபிடென்ட் அப்படின்னா கான்ஃபிடென்ட் என்னது? I have confidence in you. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த காரியத்தை உன்கிட்ட கொடுத்தனா நீ நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன்ற அந்த நம்பிக்கை இருக்குது. அது அப்போ ஆண்டவர்கிட்ட நீங்கள் என்ன செய்றீங்க? நான் முழுமையாக நம்புகிறேன், நீங்கள் தேவன், உங்களை நம்ப நம்பியிருக்கிற எனக்கு நிச்சயமாக நல்ல காரியங்கள் தான் நடக்கும். தீமையாக வந்தாலும் நன்மையாக ஆக்கி கொடுப்பார். அதையும் நம்ம நம்பணும். ஆமென். ஸோ அப்போ ஃபெய்த், விசுவாசம் என்றால் அதுக்கு அது அதுக்கு பல வார்த்தைகள் இருக்குது. ஓகே, ஃபெய்த்துக்கு வந்து பல வார்த்தை இருக்குது, நவுன்ஸ். ஓகே, அதில் வந்து நான் சொன்னேன், ஒன்று வந்து பிலீஃப், ரெண்டாவது வந்து ட்ரஸ்ட். ஒன்று வந்து பிலீஃப், நம்புறது. ட்ரஸ்ட்னா என்னது? நம்புறது தான். ஆனால் ரெண்டு வார்த்தையும் வேறு வேறு. பிலீஃப்னா நம்புறது, ட்ரஸ்ட்னா ஒரு படி மேலே. இதை நான் நம்புகிறேன், ரைட்டு, உங்கள் சொல்கிறதெல்லாம் நான் நம்புகிறேன். ஆனால் ட்ரஸ்ட்னு வரும்பொழுது இன்னொரு ஆளை நம்ம எவ்வளோ தூரம் ட்ரஸ்ட் பண்ணுறோம், அவங்கள எவ்வளோ தூரம் நம்பி அவங்க கூட கை கோர்த்து அவங்க கூட சேர்ந்து இந்த காரியங்கள்லாம் செய்ய முடியும்னு சொல்லி அவங்க என்னை ஏமாத்திட மாட்டாங்க, அவங்க என்னை கைவிட மாட்டாங்க. அதுதான் ட்ரஸ்ட். ட்ரஸ்ட் வந்து எப்போதுமே ரிலேஷன்ஷிப்குள்ளே வரும். So when you have your relationship with God, then you must be able to trust Him.
நான் கல்யாணத்துக்கு ஆயத்தமாக இருக்கும்பொழுது இந்த வார்த்தையை கேட்பாங்க, வீட்டில் பொண்ணுக்கிட்ட கேட்பாங்க, மகள்கிட்ட, எவ்வளோ தூரம் அவனை நீ நம்புகிற, கழட்டி விட்டுற மாட்டான உன்னை. அது பிலீஃப் இல்லை, அது ட்ரஸ்ட். சரியா? ஸோ அது எப்போதுமே அந்த ட்ரஸ்ட் வந்து எப்போதுமே உறவுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு காரியம், வார்த்தை. அப்போ நீங்கள் எவ்வளவாக தேவனை நம்புறீங்க, அந்த அவரோடு இருக்கிற உறவை எவ்வளவாக நீங்கள் நம்புறீங்க, அவர் உங்களை கழட்டி விட மாட்டார், அவர் உங்களை கைவிட மாட்டார், அவர் உங்களை ஒருபோதும் பெண்டன் உங்கள் கதையை முடிச்சிட மாட்டார். பெண்டன் என்ன தெரியுமா? ஒரு ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருக்கு, ஆ ஒரு பில்டிங் ப்ராஜெக்ட் போய் அப்படியே ஆரம்பித்து ஓடிக்கிட்டே இருக்குது. திடீர்னு இடையில ஏதோ ஒரு பிரச்சனை, லீகல் ஏதோ லீகல் பிரச்சனை ஏதோ ஒன்று வந்து கடைசியில் அந்த பில்டிங் பாருங்கள் அப்படியே கட்டின மாதிரி எவ்வளோ தூரம் கட்டியிருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் தொடர்ச்சியாக முன்னேறல. அதுக்கு பிறகு தான் அபேண்டன். ஆண்டவர் உங்களை பாதி வழியில் உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நிப்பாட்டிட மாட்டார். அந்த அளவுக்கு நீங்கள் அவரை நம்பணும். அதுதான் ட்ரஸ்ட்.